ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபா சீரியல் ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா அபிராமியை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் எல்லாரும் செம்ம ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம அபிராமி வந்து இங்கே பாருப்பா கார்த்தி, மீனாட்சியும் தீபாவும் ரொம்ப நாளைக்கு தாலி இல்லாமல் இருக்கிறது சரியில்லை. ஆனந்த், நீ பூஜை ரூமில் இருக்கிற தாலி எடுத்து மீனாட்சி கழுத்தில் போட்டு விடு. அதே மாதிரி கார்த்தி, நீயும் தீபா கழுத்தில் மாட்டி விடுப்பா. இங்கே பாருங்க, எப்படியாச்சும் உங்க தாலி கட்டுற நாளை வந்து கோலாகலமாக கொண்டாடணும் தான் என்னோட ஆசை. இருந்தாலும் ரொம்ப நாளைக்கு தீபாவும் மீனாட்சியும் தாலி இல்லாமல் இருக்காங்க. இதுக்கப்புறமும் தாலி இல்லாமல் இருக்கிறது அது நம்ம குடும்பத்துக்கும் சரி உங்களுக்கும் சரி சரி வராதுப்பா. அதனால இன்னைக்கே தாலி எடுத்து கழுத்தில் போட்டு விடுங்க அப்படின்னதும் அத்தை எதுக்கும் நல்ல நாள் பார்க்கலாம், நான் பஞ்சாங்கத்தை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி பஞ்சாங்கத்தை பார்க்குறாங்க. பார்த்தா அதில் நல்ல நாள் இருக்கு. அத்தை இன்னைக்கே நல்ல நாள் தான் அத்தை, நம்ம பூஜை ரூமில் வச்சு நல்லபடியாக தாலியை போட்டுக்கலாம் அப்படின்னதும் இங்கே பாருமா தீபா என்ன மன்னிச்சிருமா, எப்படியோ சிறப்பாக செய்யணும்னு தான் என்னோட ஆசை. இருந்தாலும் நீ ரொம்ப நாள் தாலி இல்லாமல் இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால இன்னைக்கு நல்ல நாளாக வேறு இருக்குது. கார்த்தி வந்து உன் கழுத்தில் தாலியை போட்டுறட்டும், நீ ஆசைப்பட்ட மாதிரி என் கையாலேயே நான் தாலியை எடுத்து கொடுத்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணுறேன் அப்படின்னதும் அத்தை சிறப்பாக நடக்க வேண்டிய அவசியமே கிடையாது அத்தை. எனக்கு மிகப்பெரிய சிறப்பே உங்கள் கையால் நீங்கள் தாலி எடுத்து கொடுக்கணும். அதை மனசார என் புருஷன் என் கழுத்தில் போட்டு விட்டு நீங்கள் எங்களை மனசார ஆசீர்வாதம் பண்ணணும். இதை விட சிறப்பு என்னத்தை இருக்குங்கிற மாதிரி தீபா வந்து சொன்னதும் உண்மையிலேயே உனக்கு பெரிய மனசுமா, இங்கே பாரு, நீ இன்னைக்கு தாலியை வந்து பூஜை ரூமில் வச்சு போட்டுக்கலாம். ஃபங்க்ஷனை எனக்கு உடம்பு சரியானது சிறப்பாக நம்ம கொண்டாடிடலாம் சரியா அப்படின்னதும் சரிட்டா அப்படின்னு எல்லாரும் ஹாப்பியாக பேசுகிறாங்க. சரி நான் வந்த கையோட வாங்க பூஜை ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பூஜை ரூமில் போய் சாமி கும்பிட்டுக்கிறாங்க. அப்பட்ட பார்த்து நம்ம தீபாவோட தாலியும் மீனாட்சியோட தாலியும் பூஜை ரூமில் தான் இருக்கு. தீபா வந்து நல்லபடியாக பூஜை முடிச்சிடுறாங்க. அப்பன்னு பார்த்து வீட்டுக்கு நம்ம ரம்யா வராங்க. ஸோ ரம்யாவை பார்த்து மீனாட்சி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ஆட்டி பரவாயில்லை, சரியான டைமுக்கு தான் வந்திருக்கேன், எல்லாரும் பூஜை ரூமில் தான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா ரம்யா, நல்ல நேரத்தில் தான் வந்திருக்க, வாமா கார்த்தி தீபா கழுத்துல தாலி கட்ட போறான், நீயும் வந்து கலந்துக்கோ அப்படின்னதும் ரம்யாவுக்கு இடி விழுந்த மாதிரி போயிடுது. ஆண்டி என்ன ஆண்டி வந்து வராததுமா, திடீர்னு எதுக்காக தீபா கழுத்துல கார்த்தியை தாலியை போட சொல்றீங்க, ஒரு நல்ல நாள் பார்த்து போடலாமே. இங்க பாருங்க ரம்யா, நாங்க ஒன்றும் நல்ல நாள் பார்க்காம இல்லை, இப்போவே நல்ல நேரம் தான். ஸோ இந்த நல்ல முகூர்த்தத்திலே தாலி போட்டா நல்லா நீடூழி காலம் பிரியாம வாழுவாங்க பொண்ணு மாப்பிள்ளை அப்படின்னதும் ரம்யா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ நம்ம எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அதுவே நம்ம கண் முன்னாடி நடக்க போகுதே, இல்லை இது நடக்கவே கூடாது, ஏதாச்சும் பண்ணு ரம்யா அப்படின்னு யோசிக்கிறாங்க.
இந்த பக்கம் நம்ம கார்த்திக்கிட்ட வந்து இங்க பாருப்பா, சரி டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி என்ன பண்றாங்கன்னா மீனாட்சியோட தாலியை எடுத்து ஆனந்த் கையிலையும் நம்ம தீபாவோட தாலியை எடுத்து கார்த்தி கையிலையும் கொடுக்குறாங்க. கார்த்தி இப்ப சந்தோஷம் தானே தீபா, நான் என் கையாலேயே தாலியை எடுத்து கொடுத்துட்டேன், கார்த்தி தாலியை தீபா கழுத்துல போடுப்பா அப்படின்னதும் உடனே ரம்யா வந்து தடுக்கிறாங்க. கார்த்தி ஆண்டி தான் புரியாம பேசுறாங்கன்னா நீங்களும் எப்படி இதுக்கு சம்மதிச்சீங்க? இங்க பாருங்க கார்த்தி, ஏற்கனவே உங்க ரெண்டு பேரோட கல்யாணமும் மிகப்பெரிய குழப்பத்துல நடந்து முடிஞ்சிச்சு. ஸோ அதை எல்லாரும் முன்னாடியும் சிறப்பா அதுவும் எல்லாரும் பாக்குற மாதிரி நீங்க தீபா கழுத்துல தாலி கட்டணுங்கிறது தான் என்னோட ஆசை. அதுக்குரிய வாய்ப்பு தான் தீபாவுக்கும் கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை நாம ஏன் மிஸ் பண்ணணும்? அதனால எல்லாரையும் கூட்டி நாம சிறப்பா பண்ணிடலாம்ல அப்படிங்கிறதும் இங்க பாருமா ரம்யா, நீ சொல்றது சரிதான், இருந்தாலும் கொஞ்சம் அது வரைக்கும் தாலி இல்லாம இருக்கிறது ரொம்ப தப்புமா, நம்ம வீட்டுக்கும் ஆகாது. இங்க பாரு அம்மோ, அதான் பெரியவங்க சொல்றாங்கல்ல, நீ அமைதியாரு, நீ ஆசைப்படுற மாதிரி அத்தை ஃபங்க்ஷனை பண்ணுவாங்க. ஆனா ஒண்ணு இப்ப வச்சு தாலியை கட்டிடட்டும் அப்படின்னதும் ரம்யாவால எதுவுமே பண்ண முடியல. கார்த்தி நல்லபடியா நம்ம தீபாவோட கழுத்துல வந்து தாலி கட்டிடுறாங்க. அதே மாதிரி நம்ம ஆனந்தும் மீனாட்சி கழுத்துல தாலி கட்டினதும் ரம்யாவால தாங்கவே முடியல. சரி ஆண்டி, எனக்கு சந்தோஷம், எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா நேரா அவங்க வீட்டை போய் திங்ஸ் எல்லாம் போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க. ச்சே, நாம எது நடக்கக்கூடாதுன்னு இருந்தோமோ அது இவ்வளவு சீக்கிரமா நடத்தி முடிப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சுக்க அந்த ஹாஸ்பிட்டலை வச்சு நம்ம அபிராமி கதையை முடிச்சிருக்கணும். தப்பு பண்ணிட்டேன் கார்த்தி, நான் தப்பு பண்ணிட்டேன். அந்த தீபாவை முடிக்கிறதுல இறங்கினதை விட ஒரேடியா அபிராமி கதையை முடிச்சுக்க கடைசி வரைக்கும் அந்த தீபா கழுத்துல தாலி ஏறாமலே இருந்துக்குங்கிற மாதிரி ரம்யா வந்து செம காண்டில் கிடந்து கத்திட்டு இருப்பாங்க. இப்படி தான் வரக்கூடிய கதைக்களத்தை கொண்டு போக வாய்ப்பு.